ஒரு நாள் சிறுவன் ராஜு காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தான். அப்போது அங்கே ஒரு விசித்திரமான விளக்கினைக் கண்டான். ஆர்வத்துடன் அருகில் சென்று அதைத் தொட்டுப் பார்த்தான். தொட்டதும் திடீரென அதிலிருந்து ஒரு பூதம் வெளியே வந்தது. ராஜுவுக்கு பயமும் மகிழ்ச்சியும் கலந்த உணர்வு ஏற்பட்டது. அந்த பூதம் பயங்கரமாகச் சிரித்தது. என்னை வெளியே எடுத்ததற்காக உனக்கு வேண்டிய எதையும் நான் தருவேன், கேள் என்று கூறியது பூதம். எனக்கு பறக்கும் மிதிவண்டி வேண்டும் என்றான் சிறுவன் ராஜு. அடுத்த கணமே அந்த பூதம் சடாரென ஒரு தங்க மிதிவண்டியை தோற்றுவித்தது. ராஜுவுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. மகிழ்ச்சியுடன் அவன் அந்த மிதிவண்டியை ஓட்டினான். அந்த மிதிவண்டி வானத்தில் பறந்தது. ராஜு மேகங்களைத் தொட்டுச் சிரித்தான். மிகவும் சந்தோஷத்தில் வானமெங்கும் பறந்து திரிந்தான். தன் விருப்பப்படி வரம் கிடைத்ததால் அவன் பேரானந்தம் அடைந்தான். அதே நேரத்தில் அவனது அம்மா அவனை மெதுவாக எழுப்பினாள். தூக்கத்திலிருந்து விழித்த ராஜு தான் கண்ட அனைத்தும் ஒரு அழகான கனவு என்பதைக் கண்டு சிறிது கவலையுடன் அம்மாவை அணைத்துக் கொண்டான்.